Kesari பிடிக்காதவங்க கூட கல்யாண வீட்டுக்கு போனால் அந்த கேசரியை டேஸ்ட் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்கங்க. ஏன்னா அதோட பக்கம் அப்படி. இப்போ நான் காட்டுற கேசரி பார்த்தீங்கன்னா கிண்டி ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தளர்வாக கேசரி எப்படி கிண்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி ரிலாக்ஸ் ரெசிபீஸில் பார்க்க போகிறோம். ஒரு கால் கப் எண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துக்கணும். கால் கப் நெய் ரெண்டையும் ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ரவை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கணும். ரவை நல்லா அதில் பொரிஞ்சு வரணும். ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு எண்ணெய் நெய் கலந்து தேவைப்படும். இது ஒரு குறைஞ்ச தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வரணும், அதாவது பொரிஞ்சு வரணும். ஒரு அஞ்சாறு ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். கல்யாண வீட்டு கேசரிக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி போடுறதோட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்கிட்டால் தான் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஃபுட் கலர் கொஞ்சமாக எல்லோ கலர் தண்ணியில் கலந்து வச்சுக்கலாம். தண்ணியிலையோ பால்லையோ கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டுட்டுனா இப்படி நெய் மேலே தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொதிக்கிற வெந்நீர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு நாலு கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்து சேர்த்துக்கணுங்க. கையில் ஆவி அடிக்கும். நல்ல அகலமான பாத்திரமோ இல்லை ஆழமான பாத்திரமோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை நல்லா பொரிஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கட்டியெல்லாம் தட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த ஏலக்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சிட்டிகை போல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு சேர்க்கறதில்ல. ஃபுட் கலர் உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தான். ஆனால் இப்போ கல்யாண ஸ்டைல் கேசரியில் கல்யாண வீட்டிலலாம் ஃபுட் கலர் வந்து கட்டாயம் சேர்த்துப்பாங்க. இது நம்மளுடைய விருப்பம் தான். கொஞ்சமாக தண்ணியில் கலந்து ஃபுட் கலர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயில போட்டுருங்க. கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரவை நல்லா வெந்துட்டு ஆனால் தளர்வாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நாலு கப் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ சீனி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறோம். இது வந்து நல்ல இனிப்பு இருக்கும். உங்களுக்கு குறைவாக வேணுங்கிறவங்க ஒன்றுக்கு ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்படி கட்டியாக இருக்கிற ரவை சீனி சேர்த்த உடனே நல்லா நெகிழ்ந்து கொடுத்துடும். பாருங்கள் எந்த அளவு நெகிழ்ந்துட்டுன்னு சொல்லிட்டு இதை திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு வைக்க போகிறோம். எப்போதுமே மூடி போட்டு வேக விடையில லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூப்பரான பதத்தில் கேசரி ரெடி ஆயிடுச்சு. என்னங்க தண்ணியாக இருக்குது, இதுதான் பதம் அப்படின்னா இந்த பதம் தான் கரெக்டுங்க. நார்மலாக நம்ம கேசரிக்கு அளவு சொல்லையிலேயே ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவோம். ஒரு க ஒரு கப் ரவைனா ரெண்டு கப் சீனி, மூணு கப் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கல்யாண வீட்டு கேசரியில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்ப்பாங்க. அதே மாதிரி பதம் வந்து ஒரு சொல் முன்னாலேயே அணைச்சிடணும். இப்போ நம்ம வந்து முந்திரி தாளிக்கிறதுக்குமே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். எப்போதுமே எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் கலந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேசரி சீக்கிரம் கட்டியாகாது. நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்க்காதீங்க. பாதாம்லாம் சேர்த்தா அந்தளவு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் முந்திரி ஒரு க அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளரி விதை. வெள்ளரி விதை பொரியணும்னு அவசியம் இல்லை, அந்த சூடான நெய்யில் போட்டால் போதும்.
இதை அப்படியே எடுத்து கேசரியில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். கல்யாண வீட்டு கேசரி அப்படின்னு சொல்லையிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருப்பாங்க, அதாவது டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருப்பாங்க, செர்ரி விருப்பப்பட்டவங்க சேர்த்துருப்பாங்க. நம்மளும் இன்றைக்கி கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். டூட்டி ஃப்ரூட்டிலாம் சூடாக இருக்கிற இருக்கையில் சேர்க்குறதோட கொஞ்சம் நல்ல ஒரு சொல்ல ஆறுன பிறகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். நான் செர்ரி எதுவுமே சேர்க்கலை. எதுக்காக ஆறுன பிறகு சேர்க்குறோம் அப்படின்னா, ரொம்ப சூடாக இருக்கையில் சேர்த்திங்கன்னா இந்த பழமும் வெந்த மாதிரி ஆயிரும். அந்த ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும் பாருங்கள், அது இருக்காது. இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ நான் செஞ்சே டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகிட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு தளர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், கட்டாயம் சூப்பரான கேசரி கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.